கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது BibleNet app. So அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அல்லது ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு BibleNet நெட்லையே BibleNet போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இந்த மாதிரி காமிக்கும். இதில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், install பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ install பண்ணுறேன். install ஆகிட்டு இருக்குது. ஓகேவா? install ஆகி முடிச்சதுக்கப்புறம் ஓப்பன்னு காமிக்கும் இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, ரிஜிஸ்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னால் பழைய BibleNet app install பண்ணீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா வந்து if not register காமிக்க பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணும்போது ரிஜிஸ்டர் பண்ணுற பேஜில் போயிடும். இதில் உங்கள் நேம், மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ லாகின் பண்ணுறேன். ஓகே, லாகின் ஆயிடுச்சுது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம டேஷ்போர்டு இருக்கும். இதில் மேலே வந்து நியூஸ் ஸ்க்ரோல் ஆகும், டெய்லி பைபிள் வேர்ட்ஸுங்க வரும். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இன்றைய நாளுக்கான தேர்வு. ஓகேவா? ஸோ நம்ம பைபிள் எக்ஸாம் மூணு டைப்பாக பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து அந்தந்த நாளுக்கு இப்போ அந்த வாரம் நடத்துகிற எக்ஸாம் என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அதுக்கு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அப்புறம் புக் புக் வைஸ் குயிஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புஸ்தகமாக இருக்கும். அது வைஸாக நீங்கள் எழுதிக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக வந்துட்டு இருக்கும். ஓகேவா? பைபிள் இருக்கிற எல்லா பகுதிகளும் சேர்ந்து ரேண்டமாக வரும். ஓகேவா? அந்த மாதிரி முதல்ல டுடே குவிஸ் இருக்கு, இதை கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து இன்றைய நாளுக்கான தேர்வு மத்தேயு இந்த மாதிரி காமிக்கும். இதில் வந்து பதிவு கட்டணம் இருபது ரூபாய். ஓகேவா? ஸோ இதையும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது பே பண்ணுறதுக்காக வேண்டி நாங்கள் அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ பார்ட்டிசிபேட் டெஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி காமிக்கும். ஓகேவா? ஸோ கொஸ்டினுடைய நேம், அப்புறம் வந்து நாலு ஆன்சர் இருக்கும். நாலு எது சரியோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட் சைடில் டா டாப்பில் பார்த்தீங்கன்னா டைமர் ஓடிட்டு இருக்கும். ஓகேவா? நீங்கள் நூற்றி இருபது செகண்டுக்குள்ளே இதை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின். ஓகேவா? இந்த கொஸ்டினில் மேலே வந்து இந்த கொஸ்டினுக்கான டைட்டில், அப்புறம் அதை கேட்டவங்க அந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்களே அவங்க நேம் இருக்கும். நீங்களும் கூட கொஸ்டினே கேட்கலாம், அதையும் எப்படி சொல்லித்தரேன். அப்புறம் வந்து நாலு ஆன்சர். இப்போ நான் என்ன பண்ணுறேன், வேகமாக நான் டைப் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அந்த காமிக்கிறதுக்காக என்ன பண்ணுறேன், டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினையும் நான் வேகமாக அட்டன் பண்ணுறேன். ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன். ஓகேவா? சப்மிட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுது, இது ஓகே ஆயிடுச்சுது. ஓகேவா? இதில் பாருங்கள், இது ததேயு என்னும் பேர் கொண்ட மனுஷன். ஓகேவா? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லெபேயோ. நான் சூஸ் பண்ணது வந்து யாக்கோபு. அப்போ ரிசல்ட் வந்து ராங். இந்த அதிகாரம் எங்கே இருக்கு, இந்த ப்ரூஃப் எங்கே இருக்குன்னா மத்தேயு பத்தாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல இருக்குது. இந்த மாதிரி எல்லா கொஸ்டினுக்கும் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் சரியா தப்பா அதுக்கான இருக்கும் இடம் எல்லாமே கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இது வந்து உங்களுடைய செல்ஃப்காக. இங்கே பாருங்க, மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணால் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் புக் வைஸ் குவிஸும் இதை கிளிக் பண்ணும்போது இப்போ உதாரணத்துக்கு மத்தேயு கிளிக் பண்ணும்போது இதில் வந்து என்ன ஆகும், இந்த மாதிரி கிளிக் பண்ணி அட்டன் பண்ணும்போது என்ன ஆகும், அதுக்கான ரிசல்ட் காமிக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரேண்டம் ரேண்டம் கிளிக் பண்ணும்போது அதுவே என்ன ஆகும், பைபிள் இருந்து மொத்த சாப்டரையோ மொத்த புஸ்தகத்தையும் எடுத்து அதுவே ரேண்டமாக எடுத்துக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ரிசல்ட், இதை கிளிக் பண்ணும்போது நம்ம அட்டன் பண்ண ரிசல்ட்லாம் இங்கே காமிக்கும். ஓகேவா?
டுடே ரிசல்ட்டு, அப்புறம் வந்து புக் ரிசல்ட்டு, நான் என்னென்ன புக்கை அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது, தென் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டம் புக் ரிசல்ட்டு எல்லாமே இங்கே ஒன் பை ஒன்னாக காமிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கொஸ்டின் கேட்குற மாதிரி சொன்னேன் இல்லையா? ஸோ ஆஸ்க் கொஸ்டினில் போயிட்டு நியூ கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொஸ்டின் கேட்டுக்கலாம். இப்போ கொஸ்டினுக்கான சாப்டர், ஓகேவா, மற்ற எங்கே இருக்குது அந்த கொஸ்டின், ரோமரில் இருக்கிற ரோமரில் போட்டு என்ன அதிகாரம், சாப்டர், ரெண்டாவது சாப்டரில் போயிட்டு எந்த வசனம், இருபத்தோரா வசனம். அப்போ நீங்கள் கேள்வி கேட்கும்போது முக்கியமாக என்ன பண்ணணும், அந்த புக்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் தான் நாங்கள் வெரிஃபை பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி நாங்கள் அப்படியே போஸ்ட் பண்ண மாட்டோம், ஜஸ்ட் வெரிஃபை பண்ணி தான் போடுவோம். என்ன கொஸ்டின், இயேசு இப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது யாருன்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக ஆன்சர் இங்கே கொடுக்கணும். ஒரு மூணு ராங் ஆன்சர் கொடுக்கணும். இப்போ யோவான்னா யோவான் கொடுத்துட்டு இங்கே மூணு ஆன்சர், ரோமர், யாக்கோபு அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆன்சர் கொடுத்தணும். ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து என்ன ஆகணும், கரெக்ட் ஆன்சர் வந்து சரியான ஆன்சராக இருக்கணும். அடுத்த மூணு தப்பான ஆன்சர் இருந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், அதை பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், இப்போ பண்ணி விட்டுருவோம். அப்படி நீங்கள் கொஸ்டின் கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து அது என்ன ஆகும், இங்கே வந்து அவங்க நேமில் காமிக்கும். இங்கே பாருங்க, ஸோ அங்கே இருக்கு இல்லையா புஷ்பகனி புஷ்பகனின்னு காமிக்கும் போது இந்த மாதிரி என்ன ஆகும், அவங்க நேமில் கொஸ்டினில் நேமில் காமிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர் ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நியூ நியூஸ் இங்கே வரும், ஓகேவா. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் இருக்குது, அதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம், ஓகேவா. ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. அப்போ தான் நம்மளுடைய ஆப்பை வந்து கூகுளில் ப்ரமோஷன் பண்ணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா என்ன பண்ணீங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பைபிள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருமே அட்டன் பண்ணலாம். வேலைக்கு போகிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, சண்டே ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சர்ச் மெம்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஐக்கிய சங்கத்துக்கும், உங்கள் பெண்கள் ஐக்கிய சங்கம், ஆண்கள் ஐக்கிய சங்கம், ஸோ வாலிபர் கூட்டம் எல்லாத்துலையும் நீங்கள் அந்த ஆப் என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிங்க. மேலும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிக்கோங்க. இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.